ஜீரோ சப்ஸ்கிரைபர்ல இருந்து 1000 சப்ஸ்கிரைபர் எப்படி ரீச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இவ்ளோ பேர் செய்யாம போற 5 முக்கியமான டிப்ஸையும் நான் உங்களுக்கு சொல்லி தரப்போறேன். அப்படின்னா என்ன டிப்ஸ்? டிப் 1, niche selection. YouTubeல யாரும் எல்லாத்தையும் செய்ய முடியாது. உங்களுக்கு புடிச்ச ஒரு டாபிக்கை பிக் பண்ணுங்க. குக்கிங்னா குக்கிங், ரிவ்யூனா ரிவ்யூ. ஒரு வழியில கன்சிஸ்டன்ட்டா இருக்கணும். Tip 2, high retention content. People வந்து வீடியோவை முடிவு வரை பார்ப்பாங்கன்னா தான் யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணும். ஸோ ஃபர்ஸ்ட் 3 செகண்ட்ஸ்ல வியூவர்ஸை ஹுக் பண்ற மாதிரி இன்ட்ரோ வைங்க. Tip 3, daily alternate upload. Beginning ஸ்டேஜ்ல கன்சிஸ்டன்சி தான் கிங். தினமும் வீடியோ அப்லோட் பண்ண முடிஞ்சா சூப்பர். இல்லன்னா வாரத்துக்கு 3 upload must. Tip 4, shorts power. Shorts தான் ஃபாஸ்டஸ்ட் growth. ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆகுறதுக்கு ஷார்ட்ஸ் ஒரு வேப்பன் மாதிரி. டெய்லி ஒன் ஷார்ட் அப்லோட் பண்ணுங்க. Tip 5, right title plus thumbnail. Click பண்ண வைக்கிற பவர் தம்ப்நெயில்ல தான். Colours bright, text short, face expression clear, title catchy plus simple. இந்த 5 டிப்ஸும் ஃபாலோ பண்ணீங்கன்னா 0ல இருந்து 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றது கஷ்டமே இல்லை. So video